வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி: ஸ்ரீ சுபத்திரை திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா தெங்கால் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அக்னி வசந்த விழா, மகாபாரத சொற்பொழிவு, நாடகம், தீமிதித்தல், தர்மருக்கு பட்ட அபிஷேகம் மற்றும் உற்சவ அழைப்புக்காக இந்த அற்புதமான நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெற உள்ளது. இன்று ஸ்ரீ சுபத்திரை அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிராமத்தின் இந்த திரௌபதி அம்மன் திருவிழாவை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய கிராம நாட்டாண்மைதாரர்கள் டி கே சங்கர் அவர்கள், டி சி ஜெயராமன் அவர்கள், டி எஸ் வெங்கடேசன் முதலியார் அவர்கள், டி டி வெங்கடாஜலம் அவர்கள், டி கே குமார் அவர்கள் நாட்டாண்மைதாரர்களாக இருந்து இந்த சிறப்பு வாய்ந்த அக்னி வசந்த விழாவை நடத்தி வருகிறார்கள். இதில் குறிப்பாக தெங்கால் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு தாங்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்போடு இந்த அக்னி வசந்த விழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக சீர்வரிசையோடு தொடங்கப்பட்ட ஸ்ரீ சுபத்திரை திருமண விழாவில் அக்னி மூட்டப்பட்டு பின்பு யாகசாலை, பாத பூஜை, கையில் மஞ்சள் கயிறு கட்டு விரத பூஜை ஆகிய சிறப்பு வாய்ந்த பூஜைகள்லாம் நடைபெற்றது. இதில் தெங்கால் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் குறிப்பாக பெண் பக்தர்கள் அதிகமாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு ஸ்ரீ சுபத்திரை பக அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவம் நடந்து முடிந்து பின்பு மங்கள பொருட்கள் அனைத்தும் வழங்கப்பட்டன. இனிப்புகள் வழங்கப்பட்டன. மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக பெண்கள் அவரவர்கள் மங்கள மங்கள பூஜைகள் பொருட்களை எல்லாம் பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை உபயதாரராக ஏற்றுக்கொண்டு நடத்திய அனைவருக்கும் நாட்டாண்மைதாரர்கள் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் அவருக்கு சிறப்பு மரியாதைகள் செய்யப்பட்டு சிறப்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்த பூஜை தொடர்ந்து நடைபெறும். மகாபாரத சொற்பொழிவு இரண்டு மணிக்கு தொடங்கி ஆறு மணி வரை நடைபெறும். இதில் கலந்து கொண்டு அனைவரும் அந்த சொற்பொழிவுகளை கேட்டு அம்மாவின் அருளை பெறுமாறு உங்களை அன்போடு அழைத்து மகிழ்கிறோம் என்று நாட்டாண்மைதாரர்கள் தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. பக்தி செய்திக்காக என்று தெங்கால் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சுபத்திரை திருமண.